அந்த ஃபாத்திமா ஃபர்கானா இருக்காங்களா, அவங்க வந்து சின்னத்தை மாற்றி கொடுத்துருக்காங்களா, அந்த விவகாரத்தில் பேசுகிறாங்க. பேசுகிறப்ப வந்து மத்திய அரசு வந்து ஜனநாயகத்தை ஒடுக்குது, அதை பின்னாடி இருந்து பார்த்து திமுக அரசு திமுக வந்து ரசிக்குது. ஏன் ரசிக்கக்கூடாதுன்னு நான் கேட்குறேன். அதாவது திமுக ஒழிப்பு, திமுக அழிச்சு ஒழிக்கணும்னு அரசியல் பண்ணுற நீங்கள், அவங்க நீங்கள் ஒழிக்கிறத பார்த்து ரசிக்க தான் செய்வாங்க. ரசிக்காம என்ன ஐயோ ஒடுக்குறாங்களே நாம் தமிழர் கட்சி அப்படின்னு திமுக வந்து பேசணுமா, தலைமை வந்து பேசணுமா, குரல் கொடுக்கணுமா இவங்களுக்காக? அந்த கதறல் பார்த்துங்க. அது ஏன் வந்து குரல் கொடுக்கணும் அவங்க? நீங்கள் அவங்க கட்சியை ஒழிப்பீங்க, அப்புறம் வந்து அவங்க குரல் கொடுக்கணும்னு வேற அழுவுறீங்க. இன்னொரு இடத்துல இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு வச்சுக்கலாம், அதாவது திமுக ரெண்டு டைம் நாங்கள் ஆட்சிக்கு வரவிடாம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துங்க. இவனுக்கு நோக்கம் இவனுங்க ஜெயிக்கலாம் கிடையாது பார்த்துங்க. திமுக ஒழிப்பு, திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, அதுக்கு தான் ஆப்போசிட்ல இருந்து வேலை செஞ்சிருக்காங்க பார்த்துங்க. மறைமுகமாக இப்போ அதிமுக ஆர்எஸ்எஸ் எல்லாம் காசு வாங்கிட்டு அதுக்கான ஒர்க்கை பண்ணியிருக்காங்க. இவங்க சொல்றதுக்கு அர்த்தம் அதுதான் பார்த்துங்க. இவனுங்க ஜெயிக்கிறதுக்குலாம் எந்த இடத்துலையும் இவனுக்கு வேலை செய்யல. திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, அதுக்கு நாங்கள் ஆர்எஸ்எஸ்டியும் ஏடிஎம்கேட்டையும் காசு வாங்கிட்டு வேலை செஞ்சோம், அவ்வளோதான். ஜனநாயகத்தை பற்றி யார் யாரெல்லாம் பேசலாங்கிற விவஸ்தை எல்லாம் போயிட்டு பார்த்துங்க. அதனால தான் இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. இவங்களை ஒடுக்குறது வந்து ஜனநாயகத்தை ஒடுக்குறது தான். என்ன ஆத்த ஆத்துறீங்க? அதாவது இவங்க கையில் ஆட்சி கிடச்சிட்டுன்னு வச்சுக்கலாம், எதிர்த்தரப்பில் இருக்கானுங்களா அவங்களாம் பச்சை மட்டை அடி விடுன்னு சொன்ன கும்பல் தான் இது. இவங்க வந்து ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறாங்க. இதெல்லாம் ஜனநாயக முறையில் வருதா? இந்த மாதிரி பல விஷயங்கள் மேடையில் பேசிட்டு இருக்காங்க. இவங்க கையில் ஆட்சி சிக்கிடுச்சு, புழிஞ்சிருவான், கக்கிடுவான், வாந்தி எடுத்துருவான் கூவுறுது. இந்த சைடில் வந்து நாங்கள் வந்து ஜனநாயகவாதின்னு கூவுறுது. என்ன ஒரு அயோக்கியத்தானா? ஆ, ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாதப்பயே இந்த மாதிரி பேசுறீங்களே, ஜெயிச்சா என்ன செய்வீங்க? நீங்கள் ஜனநாயகத்தை பற்றி எங்களுக்கு பாடம் எடுக்கிறீங்க. உங்களுக்கு ரத்தம் வந்தால் அதே ஜனநாயகத்தை ஒடுக்குறது, அதே அடுத்தவனுக்கு வந்தால் அது நீங்கள் செய்கிற புரட்சி. அப்படி தானே? நல்லாயிருக்கும் உங்கள் புரட்சி, உங்கள் ஜனநாயகம்லாம்.